ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க Mode On Tamil. நவகார் சாரீஸோட செம்மையான ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா, வெளியவே வந்து பயங்கரமாக பண்டல்ஸ் பார்சல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டு நமக்கு செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை வந்து நான் இன்னைக்கு வீடியோ கேப்சர் பண்ணிக்க பாருங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன்.
பூஜைலாம் பலமா இருக்கு.
ஆ மேடம்,
அல்லிப்பூவெல்லாம் வச்சு பூஜை பண்ணிருக்கீங்க, எங்க சார் கிடைச்சது உங்களுக்கு?
இங்கே மார்க்கெட் இருந்து வரேன் மேடம். வீட்டிலிருந்து வரும்போது அங்கே எடுத்துன்னு வரேன்.
செம்மையா பண்ணிருக்கீங்க சார்.
அது ஏன் பூஜை பண்ணப்ப தெரியுமா மேடம், நான் எவ்வளோ கஷ்டம் பண்ணிருக்கேன்னா எனக்கே தெரியாது எவ்வளோ கஷ்டம் நான் பண்ணிருக்கேன்.
ஆ
பட் சாமி எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாரு. அதுக்கே நீங்கள் அது எப்படி தெரியுமா மேடம், நான் கூட ரொம்ப கஷ்டம் பண்ணி முன்னாடி வந்திருக்கேன். ஒரு டைம் வந்திருக்கேன், அந்த டைம்ல நிறைய லாஸ் பண்ணிட்டேன்.
ஆமா.
நான் லாஸ் பண்ணும்போது சாமி எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாரு.
ஆ
அதுக்கு நான் நல்லா இப்போ வந்திருக்கேன், நல்லா இருக்கேன். என்னத்துக்கு போய் சொன்னோம். அப்புறம் வியாபாரம் கூடிய நம்மளுக்கு நவுக்காரில் சூப்பர் வியாபாரம் இருக்கு madam.
ம்
But repeat to repeat customer வராரு மேடம். ஒவ்வொரு வாட்டி கஸ்டமர் வந்தானே நெக்ஸ்ட் டைம் ரிப்பீட் நவுக்காரில் வந்தே வராரு.
ஓகேங்க சார்.
அப்புறம் உங்களுக்கு தெரியுதானே மேடம், வீடியோவில் நான் சொல்றேன் நூறு ரூபாய் இந்த ஸ்டார்டிங் இருக்கு நம்ம கிட்ட, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வெரைட்டி இருக்கு.
ஆமா.
நான் வீடியோ பண்ணுறதுக்கு ஒன்றும் பெரிய பேச்சு இல்லை மேடம், நான் இருக்கிறத சொல்றேன்.
ம் ம்
கஸ்டமருக்கு நான் அதுதான் சொல்றேன், யாரும் சம்பாதிக்கணும் இல்லை சார், நான் கஷ்டம் பண்ணி முன்னாடி வரணும்னு ஒரு வாட்டி நீ நவுக்காரில் வந்து பாருங்க. நீங்க எந்த கடைக்கு நெக்ஸ்ட் டைம் போக மாட்டீங்க மேடம். நான் கொடுக்குற துணி கஸ்டமருக்கு நல்லா ரேட்டுக்கு சேல் ஆகுது, ஒன் டூ டபுள் ரேட்டுக்கு சேல் ஆகுது மேடம். அப்புறம் நவுக்கார் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு. என்ன மேடம் தெரியும், வேற கடையுமே நான் இல்லை மேடம், நான் கஸ்டமருக்கு நல்லா சப்போர்ட் பண்றேன்.
ஆ
அவர் முன்னாடி வரணும், கஷ்ட அவர் முன்னாடி வரணும்.
ஆமா.
ஒரு நாள் ஆறு என் துணி வைப்பாரு என்கிட்ட ஆறு மாசம் பண்ணுங்க மேடம்.
ம்
நீங்க ஆறு மாசம் நீங்க முன்னாடி அப்படி வரீங்க மேல, அந்த அளவுக்கு நான் இருக்கிற ஒண்ணுமையா சொல்றேன்.
<laughs>
நம்ம கிட்ட ஐட்டம் எல்லாம் நிறைய இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ ஒரு கலெக்ஷன் வந்து நேத்தி இது ஒரு ஐட்டம் காட்ட பாருங்க.
ஆ எஸ் சார், புது விதமான கலெக்ஷன்ஸ் நம்ம நவகார்ல வந்துருச்சு.
இது பாருங்க நீலன் மேடம். இப்போ சொல்ற பாருங்க, நீலன்ல எனக்கு பத்து வெரைட்டி இருக்கு, பத்து வெரைட்டி.
லினன் பத்து வெரைட்டி.
ம் இப்போ கொஞ்சம் வித்தியாசம் வந்திருக்கு.
ஆஹா
இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வீடியோ போட்டிருக்க நீலன் டூ நைன்டி ஃபைவ், இது இருக்கு முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய்.
ஆ ஆ ஆமா.
பட் அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு பாருங்க.
ஆஹா த்ரீ ஃபிஃப்டீன் முந்நூற்றி பதினஞ்சு.
இதுல கொஞ்சம் டோட்டல் சில்வர் ஜரி இருக்கு மேடம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு மேடம்.
எஸ், வைர ஊசி கலெக்ஷன்ஸ். லினன்ல வைர ஊசின்ற மாதிரி அவ்வளோ அழகா ஒரு சில்வர் லைன் ஜரி எடுத்திருக்காங்க.
அது அது எப்படி தெரியுமா மேடம், உங்ககிட்ட கொஞ்சம் எப்பவுமே டிஃப்ரெண்ட் இருந்தா தான் வியாபாரம் பண்ண முடியும் மேடம்.
அவ்வளோ பிரமாதமான கலெக்ஷன்ஸ். ஆ சொல்லுங்க சார். அது கண்டிப்பா சார்.
நீங்க அதே ஐட்டம் அதே துணி வியாபாரம் பண்ண ஆகாது. இப்ப பாருங்க, நிழல்ல கொஞ்சம் புது வெரைட்டி வந்திருக்கேன், நான் உடனே வீடியோ போட்டுன்னு இருக்கேன்.
ஆ ஆமா, உடனே உடனே வீடியோ பண்ணிடுறீங்க.
என்ன தெரியுமா, இதெல்லாம் நீங்க நல்லா சம்பாதிக்க ஆ பண்றேன் மேடம்.
ஆ
இப்ப பாருங்க, இது ஒரு பார்சல் வந்திருக்குல்ல, இந்த மாதிரி பார்சல் ஒரு ஐம்பது பார்சல் வரும் நம்ம கிட்ட.
ஆ
இது repeat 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 வந்துட்டே இருக்கும்.
okay okay. ம்
அதுக்கு தான் நான் சொல்றேன் கஸ்டமருக்கு, நவுக்கார்ல வாங்க மேடம், நீங்க எந்த கடை போக கூடாது மேடம்.
ம்
ஒவ்வொரு வாட்டி நீங்க நவுக்கார்ல வந்தா நெக்ஸ்ட் எந்த கடையில போக மாட்டீங்க மேடம். நான் கொடுக்குற துணி, நான் கொடுக்குற ஐட்டம், நம்ம கை ராசி நல்லா நீங்க சம்பாதிக்கிறீங்க.
ம்
ஓகே மேம், இதுல டிசைன்ஸ் நிறைய இருக்கு மேடம்.
எஸ்
எல்லா டிசைன் வீடியோல போட முடியாது, நான் ஒரு பத்து இருபது டிசைன் காட்டுறேன். கல்ல பாருங்க,
கண்டிப்பா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, செம்மையான கலெக்ஷன்ஸ். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
கலர் பார்த்தா வாயில தண்ணி வர மேடம். அந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு.
<laughs>
ஒரு கலர் கூட நீங்க வேண்டாம்னு சொல்ல முடியாது.
ஆமா, உங்களுக்கு ஏதாச்சும் லினன் காட்டன் சாரீஸ் எல்லாம் வந்து நீங்க விற்பனை கொண்டு வரீங்க அப்படின்னாலுமே சரி, நீங்க இங்க தாராளமா வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம சிக்பேட் அவென்யூ ரோட்ல நீங்க வந்தீங்கன்னா சாரே வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க எப்படி வரணும்னு. அதுக்கு முக்கியமான தகுதி என்னவா இருக்கணும்னா, நீங்க வந்து ஒரு ஹோல்சேலர் கடை இருக்கு வச்சிருக்கிறவங்க, இல்ல வீட்டுல வியாபாரம் பண்றவங்க, ஒரு வியாபாரியா இருந்தா மட்டுமே போதும், வேற எதுவுமே கிடையாது. மினிமம் செவன் தௌசண்ட் நீங்க பில் பண்றீங்கன்னா தாராளமா வந்து இங்க சாரீஸ் எல்லாம் வந்து வாங்கிக்கலாம். வெறுமனே நூறு ரூபாயில இருந்தே இங்க சாரி எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். அவ்வளவு அழகான கலெக்ஷன்ஸ்.
முந்நூத்தி பதினஞ்சு ரூபாய் மேடம், ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய், ஆறுநூறு ரூபாய் சாரி சேல் ஆகலைன்னா சாரி என்ன வந்து திருப்பி கொடுங்க. அந்த அளவுக்கு நான் கேரண்டி வாங்குறேன் மேடம். ஏன்னா தெரியுமா, இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாச வெரைட்டி இருக்கு மேடம்.
சூப்பர்.
இது பிரிண்ட் கிடையாது.
ம்.
நான் இப்போ கூட சொல்றேன், யாரும் பிரிண்ட் நினைச்சுப்போங்க, பிரிண்ட் இல்லை, இது ஜரி இருக்கே, ஜரி இருக்கே, சில்வர் ஜரி.
ஆமா. சரி, ஆமா. கேட்டீங்களா சார் வந்து நடுவுல வந்து சில்வர் ஜரி வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. இந்த பிரைஸுக்கு இது சூப்பரான வர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் நான் சொல்லுவேன். சார் சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா இதெல்லாம் வித்து நீங்க செம்மையா சம்பாதிக்கலாம். ஸோ மெயின் வந்து சார் இப்போ எப்படி பேசுறாங்க, அவர் வந்து சொல்றத வந்து நீங்க கேட்டுக்கலாம். யாராச்சும் புதுசா பிசினஸ் பண்ற ஐடியா இருந்துச்சுனாலும் சார் வந்து நிறைய கைட் பண்றாங்க. வீடியோலயே வந்து நிறைய அட்வைஸும் பண்ணுவாரு நடு நடுவுல எப்படிலாம் வந்து நம்ம பிசினஸ் இம்ப்ரூவ் பண்ணலான்ட்டு.
அப்புறமா மேடம் நான் ஒரு பேச்சு சொல்றேன், யார் சொல்றேன் பாக்ஸ் வேணும், பாக்ஸ் ஒன்றும் இல்லை மேடம், இதுக்கு வேணும் பாக்ஸ் போட்டு கொடுக்குறேன்.
ஆ. ம்.
பாக்ஸ்க்கு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது, பதினஞ்சு ரூபாய் வித்தியாசம் இருக்கு, ஜாஸ்தி ஒன்றும் கிடையாது.
ஆ.
இதுக்கே வேணும் பாக்ஸ் போட்டு கொடுக்குறேன் மேடம். பாக்ஸ்க்கு என்னத்துக்கு நான் சொல்றேன் மேடம், நம்ம கிட்ட ஜாகா இல்லை மேடம், அதுக்கு பாக்ஸ்க்கு நிறைய ஜாகா வேணும்.
ம். ஆமா.
அதுக்கு தான் யார் சொல்ற எனக்கு பாக்ஸ் வேணும், பாக்ஸ் போட்டு கொடுக்குறேன். எது பய பண்ண தேவையில்லை மேடம்.
பயப்படுற தேவையில்ல.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இல்லை எனக்கு சொல்லுங்க, நான் டோட்டல் சால்வ் பண்ணி கொடுக்குறேன் மேடம். நான் அப்போ அப்போ சொல்றேன், நவ் கார்ல வாங்க மேடம், நவ் கார்ல வாங்க.
<laughs> ம்.
யார் புது வியாபாரம் பண்ணோமா, புது பண்ணினே இருக்காரு, இல்லை சார் எனக்கு கொஞ்சம் ஐடியா இல்லை, நான் உங்க தம்பி மாதிரி இருக்கேன், நான் ஐடியா புல் கொடுக்குறேன் உங்களுக்கு, எப்படி வியாபாரம் பண்ணோம், என்ன பண்ணோம், எந்த பர்சன்ட்ல வியாபாரம் பண்ணோம், நான் டோட்டல் சொல்லி கொடுக்குறேன் மேடம்.
ம். ம். ம்.
என்ன தெரியுமா, எனக்கே வியாபாரம் வேணும், இது ஒண்ணுமே சொல்றேன் மேடம், எனக்கு வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கே, அப்போ கூடிய ஆசை இல்லை, எனக்கு நிறைய வியாபாரம் வேணும், அதுக்கு தான் நான் அஞ்சு சேலை பத்து சேலை கொடுக்க மாட்டேன்.
செம. ம்.
ஏன்னு தெரியுமா, நமக்கு ஆன்லி போகிற ஹோல்சேல் மட்டும் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நான் எந்த காரணத்துக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய அஞ்சு சேலை பத்து சேலை கொடுக்க மாட்டேன் மேடம்.
ம்.
இருக்குது ஓப்பனாக சொல்றேன், யாரும் வியாபாரம் பண்ணுமா பண்ணின்னு இருக்காரு, ஒரு வாட்டி நீங்க நவுக்காரில் வாங்க மேடம், பெரிய பேச்சு பேச மாட்டேன். நீங்க இப்போ நான் எவ்வளோ பேசினா கூட வேஸ்ட் தான்.
ம்.
எனக்கிட்ட இருந்து நீங்க ஒரு வாட்டி துணி எடுத்துட்டு போயிட்டு அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அண்ணா துணி எப்படி இருக்கே இல்லையா நீங்க சொல்றீங்க.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. சார் சொன்னது வந்து நூத்துக்கு நூறு உண்மைன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ நல்ல கலெக்ஷன்ஸுங்க. அவர் பேசுறது வேண்டாம், அவரோட கலெக்ஷன்ஸே பேசும். அதே போல நீங்களும் வாங்க, நான் சொல்லி தேவையில்ல, சார் சொல்லி தேவையில்ல, நீங்களே வந்து செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பா பிடிக்கும்.
அதுதான்
அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பிராண்ட் நியூ கலெக்ஷன்ஸ். இப்போதான் அங்க பார்சல் நீங்க வெளியே பார்த்துருப்பீங்கல்ல வீடியோ ஸ்டார்டிங்ல, அந்த ப- அந்த கலெக்ஷன்ஸே டக்கு டக்குன்னு பிரிச்சு அப்படியே இப்போதைக்கு அப்போவே வீடியோவும் போட்டுருவாங்க.
டெய்லி எனக்கு ஒரு இருபது பார்சல் வரும் மேடம். டெய்லி ஒரு டுவெண்ட்டி பார்சல் வரும். டெய்லி டுவெண்ட்டி பார்சல் நான் ஓப்பன் பண்றேன் மேடம்.
இருபது பார்சல். எஸ் ஆ.
இப்போ என்ன தெரியுமா, இப்போ இப்போதானே பொங்கல் போயிடுச்சு, அதுக்கு தான் ரெண்டு நாள் கொஞ்சம் கோல்டு இருக்கு.
ஆமா.
பட் பேசுறதுக்கு டைம் இல்லை மேடம்.
<laughs>
அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு. நீங்க யாரும் பயம் பண்ண தேவையில்ல.
ம்.
நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அந்த வீடியோ டீட்டெயில் எல்லாம் பாருங்க.
ம்.
நான் டெய்லி வீடியோ பண்ணின்னு இருக்கேன். நீங்க யாரு பத எது பயம் பண்ண வேண்டிய தேவையில்ல.
ம்.
ஒரு வாட்டி நீங்க வீடியோ ஃபுல் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சாகும் இந்த வீடியோவில் என்ன இருக்கு. நீங்க டூ மினிட்ல எதுவுமே தெரியாது மேடம்.
கண்டிப்பா. ம்.
ஒரு ஃபைவ் மினிட் நீ எனக்கோசரம் நீங்க டைம் இது பண்ணுங்க மேடம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தெரிஞ்சு ஆயிடும் நவ்கார் கடை எப்படி இருக்குன்னு தெரியுமா.
ம்.
ஒரே பேச்சில் கிடையாது தெரியாது மேடம். கொஞ்சம் வீடியோ ஃபுல் பாருங்க, அப்புறமா உங்களுக்கு தெரிஞ்சாகும் இந்த கடை எப்படி இருக்கு, இவரோட பொருள் எப்படி இருக்கு.
கண்டிப்பா. எஸ் சார், கண்டிப்பா.
அப்புறமா உங்களுக்கு வர்றதுக்கு டைம் இல்லை, இல்லை சார் என் கையில் பெங்களூர் வர முடியாதுன்னா நீங்க யார் எதை பயப்பட தேவையில்லை. தைரியம் தான் நீங்க வீடியோ காலிங் செலெக்ஷன் பண்ணுங்க. எதுவுமே பயப்பட வேண்டிய தேவையில்லை. நான் கொடுக்குற துணி உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகும். நான் கொடுக்குறது எனக்கு டோட்டல் பட்ஜெட் ஐட்டம் தான் கிடைக்கும் மேடம். ஐநூறு உள்ளே தான் எனக்கு டோட்டல் பட்ஜெட் ரேட்டு கிடைக்கும் மேடம். இப்போ நான் கொடுக்குறது முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு, இது முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய் சாரி நீங்க ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் அறுநூறு ரூபாய் கண்ணு மூடின்னு சேல் பண்ணலாம்.
ஆமா.
அந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். கேரண்டி ஏன் கொடுக்குறேன் தெரியும் மேடம்? எனக்கு இந்த துணி மேல ரொம்ப பரோசா இருக்கு, ரொம்ப காம்படிஷன் இருக்கு, அதுக்கு தான் நான் கேரண்டி கொடுக்குறேன் மேடம். இல்லை நான் யாரை கொடுக்க மாட்டேன் மேடம். நான் கொடுக்குற துணி உங்களுக்கு சேல் ஆகுறது ஜவாப்தாரி நான் வாங்குறேன் மேடம். ஓகே மேம்,
கண்டிப்பாங்க சார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை விட ஒரு கடைக்காரங்களுக்கு வேற என்ன ஃபெசிலிட்டி வேணும் சொல்லுங்க. இது போக நீங்க வந்து பல்கா வாங்கிட்டீங்க, ஒரு ரெண்டு மூணு சேலை வந்து நின்னுடுச்சு, என்ன பண்றது, அச்சோ இந்த கலெக்ஷன்ஸ் நமக்கு வந்து நின்னுடுச்சே அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொண்டு வந்து இங்க நீங்க எக்ஸ்சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஃபெசிலிட்டி கூட கொடுக்குறாங்க.
பாருங்க.
அதுக்கு நீங்க ஒரு ஹோல்சேலர்ஸ் மீன்ஸ் கடை வச்சிருக்கிறவங்களா இல்ல வீட்டுல சேலை விற்கிறவங்களா இருக்கணும்.
இப்போ இது ஒரு சேலை பாருங்க, நீங்க நினைச்சு பாருங்க, முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய் மேடம். இது ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய் சாரி சேல் ஆனாலும் என்கிட்ட கொண்டு வாங்க மேடம். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி வாங்குறேன் மேடம். ஏன்னு தெரியுமா, அந்த மாதிரி துணி இருக்கே மேடம்.
வாவ். ம்.
துணி ரொம்ப நல்லா துணி இருக்கே.
சாஃப்ட் இருக்கு. ஆமா.
இப்போ என்ன தெரியுமா, ஐயோ வீடியோல பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கும் அந்த மாதிரி இல்லை மேடம். அதே மாதிரி துணி இருக்கே. ஒரு வாட்டி நீங்க நவுக்கால வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க, உங்களுக்கு துணி பத்தி தெரிஞ்சு ஆயிடும்.
ம்.
வர்றதுக்கு டைம் இல்லைன்னா வீடியோ காலிங் நீங்க செலெக்ஷன் பண்ணுங்க. ஒரு வாட்டி என் மேல விசுவாசம் வைங்கோ, நான் உங்களுக்கு தம்பி தான் இருக்கேன், யாருக்கிட்ட ஃப்ராட் பண்ண மாட்டேன். பல்ல நீங்க யார் எது பயப்பட தேவையில்ல. ஒரு நூறு சேலை எத்த போறீங்க, நூறு சேலை பத்து இருபது சேலை சேல் ஆல நான் மாத்தி கொடுக்குறேன் மேடம்.
சூப்பருங்க. ஸோ கேட்டீங்களா சார் சொன்னது? இவங்க வந்து சும்மா பேச்சுக்காகலாம் வந்து பேசலங்க, உண்மையாவே அவர் அப்படிதான் இருந்திருக்காரு. நானே வந்து நிறைய டைம் வீடியோல நிறைய பேர் கலெக்ஷன்ஸ் வந்து வாங்குறத பார்த்துருக்கேன். இங்க கொடோன் இருக்கு, அவரதே சொந்த கொடோன் வச்சிருக்கிறதுனால அங்கேயும் வந்து நிறைய பேர் வந்து சாரீஸ் எல்லாம் வந்து வாங்குவாங்க. நீங்களும் நம்பி வாங்க, சந்தோஷமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான பிசினஸ் ஸ்டார்ட் அப்பா கூட இது இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து குழந்தை ஆனதுக்கு அப்புறம் நிறைய லேடிஸ் வேலைக்கெல்லாம் போகாம இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல பிசினஸ் சப்போர்ட்டிவா இருக்கும்.
அப்புறமா ஒரு பேச்சு சொல்றேன் மேடம்.
ஆ சார்.
இப்போ யாரு வேலைக்கு போறாரு, எவ்வளவு சம்பாதிக்கிறா, மாசத்துக்கு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்.
ம்.
ஒரு வாட்டி நீங்க கஷ்டம் பண்ணி ஒரு வாட்டி துணி வியாபாரத்துல போனவங்க மேடம், இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில முப்பதாயிரம் ரூபாய் நீங்க வீட்டுல உட்காந்துட்டு சம்பாதிக்கிறீங்க. அந்த அளவுக்கு நான் கேரண்டி வாங்குறேன் மேடம். ஒரு வாட்டி நான் சொன்னதை நீங்க வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் ஆறாம நீங்க மாசத்துக்கு சம்பாதிக்கிறீங்க மேடம். அந்த அளவுக்கு நான் கேரண்டி வாங்குறேன் மேடம்.
கண்டிப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ வெரைட்டிஸுங்க. இதெல்லாம் வந்து முந்நூற்றி ப எவ்வளோ சார்? முந்நூற்றி முந்நூற்றி பதினஞ்சு.
முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய் மேடம்.
சாரி, நான் எழுபத்தஞ்சுன்னு சொல்ல வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் இல்லை, முந்நூற்றி பதினஞ்சுலேயே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். செம்ம அஃபோர்டபுளான ப்ரைஸும் சூப்பரான குவாலிட்டியில் சூப்பரான சாரீஸ் பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்கு. கலர்ஸ் காம்பினேஷன்ஸே வந்து உங்களுக்கு அந்த சாட்டி வந்து பயங்கரமா இருக்கு.
மேடம் பேரு பேச்சு பேச மாட்டேன் மேடம்.
ஆ சார்.
ரெஸ்பான்ஸ் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, வியாபாரம் கூடி ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
இன்னத்துக்கு போய் சொல்லக்கூடாது, ரெஸ்பான்ஸ் சூப்பர் இருக்கு மேடம். கஸ்டமர் மேல ஆர்டர் கொடுக்குறாரு, யாரு கடையில வர்றாரு, நிறைய பேர் இப்போ ஒரு வாட்டி வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வீடியோ காலிங்லேயே பாக்குறாரு. என்ன தெரியுமா, அவருக்கு விசுவாசம் வந்துச்சு, இல்ல நான் நல்ல ஆள் இருக்காரு.
ஆமா. ம்.
அது எப்பவுமே நான் ப்ரௌட் பண்ணணும்னு என் மைண்ட்ல எப்பவுமே வரல. அந்த மாதிரி பண்ண மாட்டேன். நீங்க யாரு பயம் பண்ண வேண்டிய தேவையில்ல.
இவ்வளவு வருஷம் இரு இருக்க முடியாது இல்ல சார்.
எனக்கு சுவாமி எல்லாம் நல்லா கொடுத்தாரு, என்னத்துக்கு சொல்லணும், எல்லாம் நல்லா இருக்கு. மேல பெரிய குடோன் இருக்கு.
ம்.
எனக்கு சாரீஸ்ல ஆல் வெரைட்டி கிடைக்கும்.
ஓகே ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதான் சார் சொன்ன மாதிரி ஃப்ராடெல்லாம் இங்க நடக்கவே நடக்காது. ஏன்னா இங்க வந்து அவர் அவங்க ரொம்ப வருஷமா இங்க இங்க இருக்கிறாங்க. இது போக இங்க எவ்வளவு கடைங்க இருக்கிறாங்க.
இப்போ யாரும் ஒரு ஆள் பண்றாரு, எல்லாரும் பண்ண மாட்டாரு மேடம்.
ஆ இந்தியா.
இல்ல லேடிஸ்க்கு நிறைய பரியா இருக்கு.
ஆ
ஐயோ நான் பணம் போட்டேன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா யார் எது பய பண்ண தேவையில்லை மேடம். இது நௌகா லீகல் கடை இருக்கு மேடம். ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு மிஸ்டேக் ஆகாது. அதுக்கு நான் கேரண்டி நான் வாங்குறேன் மேடம்.
சூப்பருங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. யாருக்காச்சும் வேணும்னா டெஃபினட்டா வந்து
எனக்கு டேஸ்ட் நிறைய இருக்கு மேடம். இப்போ என்ன சொல்ற, இல்லை எனக்கு நூறு டிசைன் இருக்கு, ஹண்ட்ரட் டிசைன்ஸ் ரெடி இருக்கேன் மேடம். இப்போ நான் காட்டுறதுக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சு டிசைன் காட்டுறேன். எல்லாம் வீடியோல காட்ட முடியாது, வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடும் மேடம். அதுக்கோசரம் ஓ போயிட்டு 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 பாருங்க, கலர்ஸ் பாருங்க.
விழுது விழுது விழுது.
இதை இப்போ சீக்கிரம் சேல் ஆகும்.
எஸ், ஆமா, வந்ததுமே டக்குன்னு கிளம்பு காலி ஆயிடும்.
அது ஊந்துட்டு நம்மளும்
இங்க பாத்துட்டு இருக்கீங்க, நம்ம மேலேயே சாரி வந்து விழுந்ததோ அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காரு.
கலெக்ஷன் நம்ம கிட்ட நல்லா இருக்கு மேடம்.
ஆ சார்.
நான் என்னத்துக்கு சொல்றேன்னா அதுதான் சொல்றேன், அப்பப்போ யாரை சம்பாதிக்கணும் ஒரு வாட்டி நௌகார்ல வாங்கோ. நௌகார் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு. நௌகார் வேற யாரும் இல்ல, உங்க நஞ்சான உங்க தம்பி தான் இருக்காரு. ஒரு வாட்டி நீங்க உங்க நான் உங்க தம்பி மாதிரி இருக்கேன், நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க. ஒரு வாட்டி நீங்க நௌகார்ல வாங்கோ, எந்த கடை தேட மாட்டீங்க நெக்ஸ்ட் டைம்.
எஸ், ஆல்ரெடி நீங்க வந்து பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, மார்க்கெட்டுக்கு வந்து வந்து போவேன் நானு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒருக்கா நௌகாருக்கு வாங்க. இந்த பிரைஸும் இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்துட்டு கூட நீங்க போலாம்.
பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோல்சேல் மட்டும் தான் மேடம்.
ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க. ஆ, அது தெரியும் சார்.
எந்த காரணத்துக்கு அஞ்சு சேலை பத்து சேலை கொடுக்க மாட்டேன். நீங்க எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ண கூட கொடுக்க முடியாது.
ஆமா, நிறைய பேர் வந்து அது வேற பண்றீங்களாம் சார், வந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு வந்து.
ஐயோ ஒரு வாட்டி நான் என்ன கஸ்டமர் சொல்லிட்டாரு, நீங்க ஏன் கடை வச்சீங்க, ஏன் கொடுக்க மாட்டீங்க? சரி நானே அப்ப நான் கொடுக்க மாட்டேன்.
அப்படிலாம் பேசுறது தப்பு.
எவ்வளோ நான் பேசுறேன், என்ன பண்றது மேடம்? பட் நான் கொடுக்கல. எவ்வளோ பேசினா கூட நான் கொடுக்க மாட்டேன் மேடம். நம்மளது கடையில சிஸ்டம் இருக்கு, அஞ்சு சேலை பத்து சேலை எந்த காரணம் கொடுக்க மாட்டேன்.
ம். கொடுக்கணும்.
Only for hundred percent wholesale மட்டும் தான் நான் கொடுக்குறது. யாரை கஷ்டம் பண்ணி முன்னாடி வரணுமா ஒரு வாட்டி நௌக்காலில் வாங்குவோம். நீங்க எந்த கடை நெக்ஸ்ட் டைம் தேட மாட்டீங்க.
நான் அந்த அளவுக்கு துணி கொடுக்குறேன், அந்த அளவுக்கு ஐட்டம் கொடுக்குறேன், அந்த அளவுக்கு நம்ம கைராசி இருக்கேன். நான் கொடுக்குற துணி உங்ககிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் சேல் ஆகணும்.
ஆமாங்க, கைராசியான கடை, அது வந்து நம்ம சொல்லிடலாம். நல்ல கைராசியான நம்பிக்கையான கடை. வேணும்னா இந்த கலெக்ஷன்ஸ் கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.